அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் Al Bayyinah School சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவில் உள்ள சில முக்கிய விஷயங்கள் சாராம்சமாக எடுத்து ஒளிபரப்ப முடிவு செய்யப்பட்டு அந்த அடிப்படையிலே இன்றைக்கு பதினைந்தாம் ஜுசுவிலே இருந்து சில நிகழ்வுகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஜுசு இஸ்ரா என்ற ஒரு அத்தியாயத்தோடு துவங்குகிறது. அந்த அத்தியாயம் நிறைவுற்றதற்கு பின்பாக சூரத்துல் கஹ்ஃப் என்ற ஒரு அத்தியாயம் துவங்கி பதினைந்தாம் ஜுசுவினுடைய இறுதி பகுதியையும் கடந்து பதினாறாம் ஜுசுவிலே நிறைவு பெறுகிறது. இந்த இரண்டு சூறாக்களோடு இந்த ஜுசுவினுடைய அமைப்பு இருக்கின்றது. இந்த ஜுசுவிலே முதலாவதாக இருக்கக்கூடிய அத்தியாயம் இஸ்ரா என்று இதற்கு பெயர் சொல்லப்படுகிறது. இஸ்ரா என்று சொன்னால் அது இரவு பயணத்தை குறித்து சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது சுபஹானல்லதி அஸ்ராபி அபதிஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்கனா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவ ஸமீஉல் பஸீர் என்று குறிப்பிடுகிறான். அல்லாஹ் தூய்மை தூய்மையானவன். தன்னுடைய அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புனிதமான பைத்துல் ஹரமிலே இருந்து பைத்துல் முகத்தஸ் என்கின்ற அந்த பள்ளிவாசலுக்கு ஓர் இரவில் அழைத்து சென்றான் என்று குறிப்பிடுகிறான். பாரக்கனா ஹவுலஹு, அந்த பைத்துல் முகத்தஸனுடைய சுற்றுப்புறங்களில் நாம் பரக்கத் செய்திருக்கிறோம், அருள் வளம் செய்திருக்கிறோம் என்பதையும், லினுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு காட்டிக் கொடுப்பதற்காக வேண்டி இந்த பயணத்தை அமைத்து கொடுத்தோம். இன்னஹு ஹுவ ஸமீஉல் பஸீர் என்று அல்லாஹு தாலா அவன் நன்கு செவியுறக்கூடியவன், கேட்கும் திறன் உள்ளவன், உற்று நோக்குபவன் என்கின்ற அந்த செய்திகளோடு இந்த முதல் வசனம் அமையப்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு பயணம் என்பது உலக வரலாற்றிலே ஒரு நிகர்காட்ட முடியாத ஒன்றாகத்தான் பாவிக்கப்படுகிறது.
இஸ்ரா என்றால் இரவில் பயணித்தல் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு ஓராண்டுக்கு முன்பாகத்தான் இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் ஏற்பாடு செய்தான். அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்திற்காக வேண்டி பல வகையிலே அவர்கள் சித்தப்படுத்தப்பட்டார்கள், தயார்படுத்தப்பட்டார்கள். ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வானவர்கள் அழைத்து கொண்டு தூக்கி கொண்டு ஜம்ஜம் கிணத்திற்கு அருகாமையிலே வந்து அந்த ஜம்ஜம் கிணத்திற்கு அருகிலே அவர்கள் கொண்டு வரப்பட்டு அந்த கிணற்றுக்கு அருகாமையிலேயே அவர்களுடைய ஹிருதயத்தை ஜம்ஜம் நீரால் கழுவி ஈமானாலும் நுட்பத்தாலும் ஞானத்தாலும் அதை வானவர்கள் நிரப்பினார்கள். இப்படி நிரப்பப்பட்டதற்கு பின்பாகத்தான் இந்த பயணத்தினுடைய துவக்கம் அமையப்பெற்றது. அல்லாஹு தஆலா இந்த பயணத்திற்காக வேண்டி பிரத்யோகமாக புராக் என்கின்ற ஒரு வாகனத்தை அனுப்பி வைத்தான். அந்த வாகனம் இதற்கு முன்பாக யாரையும் சுமந்து சென்றிருக்கவில்லை, இனிமேலும் யாருக்காக வேண்டியும் கொடுக்கப்படக்கூடியதல்ல. அப்படி ஒரு தனித்துவமான புராக் என்கின்ற அந்த வாகனத்தின் மூலமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான பைத்துல் ஹரமிலே இருந்து, அதாவது மக்காவிலே இருந்து பைத்துல் முகத்தஸிற்கு ஒரு இரவிலே அழைத்து வரப்பட்டார்கள். அதைத்தான் இந்த ஜுசுவினுடைய முதல் வசனம் சொல்கிறது. பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து வரப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாகனத்திலே இருந்து இறங்கி அந்த பள்ளிவாசலுக்குள்ளே வந்து அதற்கு முன்னால் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட நபிமார்களுக்கெல்லாம் தலைமையேற்று இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்கள். அந்த தொழுகை நடத்தியதற்கு பின்பாக அவர்களுடைய விண்வெளி பயணம் துவங்கியது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அல்லாஹு தாலா பைத்துல் முகத்தஸை குறித்து சொல்கின்ற போது பாரக்னா ஹவுலஹு என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அந்த பகுதி ஒரு செழுமையான பகுதி, அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த பகுதியிலே விளையக்கூடிய கனிகளாக இருக்கட்டும், பயிர்களாக இருக்கட்டும், கதிர்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே சுவை மிக்கதாக இருக்கும். அதே போன்று நுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை அவர்களுக்கு காட்டிக் கொடுப்பதற்காக வேண்டி அந்த பைத்துல் முகத்தஸினுடைய பயணத்தை நாம் ஏற்பாடு செய்தோம் என்ற அடிப்படையிலே இந்த வசனம் அமையப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிலே தொழுகையை நிறைவு செய்துவிட்டு ஒவ்வொரு வானமாக ஏழு வானங்களையும் கடந்து சித்ரத்துல் முன்தஹா என்கின்ற எல்லையை அடைந்து அதற்கு பின்பாக பயணித்து சென்று அல்லாஹுவை சந்தித்தார்கள். அந்த சந்திப்பிலே அல்லாஹு தாலா ஐம்பது நேர தொழுகைகளை உங்கள் சமுதாயத்திற்கு நான் கடமையாக்கி இருக்கிறேன் என்று சன்மானமாக வழங்கினான். அதை ஏற்றுக்கொண்டு சந்தோஷத்தோடு கீழே வருகின்ற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இல்லை, இதை குறைத்து வாருங்கள் என்று சொல்லி ஐம்பது நேர தொழுகையை ஐந்தைந்தாக குறைத்து ஐந்து வக்துக்களாக குறைந்தது. அல்லாஹ் சொன்னான், முகம்மதே, நான் ஐம்பதை கடமையாக்கி அதற்குண்டான நன்மையை பதிவு செய்து விட்டேன். ஆனால் இன்றைக்கு ஐந்தாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் நீங்கள் ஐந்து வக்துக்கள் தொழுதாலும் ஐம்பது வக்துக்களுக்கு என்ன நன்மை என்று ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றனவோ அதன்படி நன்மை கிடைக்கும் என்று ஒரு ஆறுதலையும் அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். இந்த அடிப்படையிலே இந்த பயணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமைத்து கொடுத்தான் என்பதோடு மாத்திரமல்லாமல் இந்த பயணத்தின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு எண்ணற்ற செய்திகளையும் அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான் என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், பெற்றோர்களிடத்திலே உபகாரமாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த பெற்றோர்களை பார்த்து சடைவடைந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லக்கூடாது, சீ அப்படின்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், ஃபலா தகுல் லஹுமா உஃபின், சீ அப்படிங்கிற அந்த வார்த்தையை கூட நீங்க பயன்படுத்தாதீங்க. ஏனென்று சொன்னால் அவர்கள் உங்களை பெற்றெடுத்தது, உங்களை வளர்த்தது, இதெல்லாம் சர்வசாதாரணமான ஒன்று அல்ல. ஈன்றெடுப்பதும் வளர்ப்பதும் பெற்றோருக்கு ஒரு மனிதனால் இவ்வளவுதான் என்று உபகாரம் செய்து சரி செய்யக்கூடிய ஒன்று அல்ல. அது ஒரு நிகர்காட்ட முடியாத ஒரு தியாகம். அந்த தியாகத்தின் வெளிப்பாடுதான் ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுப்பதும், ஒரு தகப்பன் தன் பிள்ளையை வளர்ப்பதும், அந்த பிள்ளைக்கு நல்லொழுக்கங்களை சொல்லிக் கொடுப்பதும் எல்லாம் நிகர்காட்ட முடியாத ஒரு நிலையில் உள்ளது. எனவே வயசான காலத்துல வாப்பா அம்மாவை பார்த்துட்டு சி என்னங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சடைவடையக்கூடிய விஷயத்தை சொல்லாதீங்க. அவங்க அப்படியெல்லாம் நடந்தாலும் நீங்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்று அல்லாஹு தாலா மிக உறுதியாக சொல்லிவிட்டு, வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அந்த ரெண்டு பேருக்கும் நீங்க பணிவு என்கின்ற சிறகை, இறக்கையை கனிவுடன் நீங்கள் அந்த இருவருக்காக வேண்டியும் தாழ்த்தி பிடிப்பீராக, தாழ்த்துவீராக. அப்படின்னா அந்த ரெண்டு பேர்ட்டையும் ரொம்ப பணிவா நடந்து கொள்ளுங்க. என்னை பெற்றெடுத்தீங்க, உங்களுக்கு வயசாயிருச்சு, உங்களுக்கு என்னென்ன உபகாரங்கள் செய்யணுமோ, உதவி செய்யணுமோ, ஒத்தாசையா இருக்கணுமோ, அதெல்லாம் எனக்கு கடமையான ஒன்று அப்படிங்கிற மாதிரி அவர்களிடத்தில் நீங்கள் பணிவு காட்டி கொள்ளுங்கள், பணிந்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த ஜுஸ்வின் வாயிலாக ஒரு சரியானதொரு உத்தரவை பிறப்பிக்கிறான். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒக்குர் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. அவர்கள் என்னை சிறு வயதினிலே பராமரித்ததை போன்று அவர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக என்று பிரார்த்தனை புரிவீராக. ஒரு குழந்தை சிறு பிராயத்திலே எப்படியெல்லாம் பெற்றோரிடத்திலே வளர்ந்திருக்கும், பெற்றோர்கள் அந்த சிறு பிராயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை எப்படியெல்லாம் அன்பு பாராட்டி நல்லொழுக்கங்களை சொல்லிக் கொடுத்து ஆதரித்திருப்பார்கள். அதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் அந்த பெற்றோர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை புரிய வேண்டும் என்றும் அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த வசனத்தின் வாயிலாக உத்தரவாகவே பிறப்பித்திருக்கிறான். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒருத்தர் தன் தாய் தந்தையர் இருவரையோ அல்லது ரெண்டு பேர்த்துல ஒருத்தரையோ வயசான காலத்துல பெற்றுக்கொள்கிறார். அவங்க ரெண்டு பேருக்கும் வயசாயிருச்சு, அல்லது ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் மாத்திரம் இருக்கிறாங்க வயசான நிலையில. அப்போ அந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அல்லது ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையிலே அந்த பருவத்திலே, முதுமை பருவத்திலே அவர்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு உபகாரமா நடந்துக்கிட்டு அதன் மூலமா நீங்கள் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி முடியும்? வயசானவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களுடைய பேச்சை ரொம்ப சகிப்புத்தன்மையோட ரொம்ப பொறுமையா கேட்டு அவங்களுக்கு உண்டான அந்த உபகாரங்களை, அவங்க கேட்கக்கூடிய விளக்கங்களை ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இது என்னது, இது எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. சடைவடையாமல் அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஒரு கேள்விக்கு உண்டான பதிலை ஒருக்காத்தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த வாப்பாமாவோடு நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள். இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பின்னால் உண்ட நிலைப்பாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணமாக அமையும், அல்லது உங்களுடைய நஷ்டத்திற்கு காரணமாக போகும். வாப்பா அம்மாவிடத்துல ஒழுங்கா நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, இல்லை என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவுதான் மற்ற வணக்க வழிபாடுகளிலே மேலோங்கி இருந்தாலும் வாப்பா அம்மாவுடைய மனசை நோகடிச்சிட்டீங்க, வாப்பா அம்மாவை சங்கடப்படுத்திட்டீங்க. நீங்க என்னதான் இருந்தாலும் அந்த பாதிப்பை இந்த உலகத்திலேயே அதற்குண்டானவர்கள் அடைந்து கொள்வார்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அடுத்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வாத்தீதல் குர்பா ஹக்கஹு என்று குறிப்பிடுகிறான். நபியே, நெருங்கிய உறவுக்காரர்களுக்கும் நீங்கள் அவர்களுக்கு உண்டான உரிமையை நீங்கள் வழங்குவீராக என்று குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தன்னுடைய வாழ்வாதாரம் நல்ல முறையில் அமைய வேண்டும், விசாலமாக இருக்க வேண்டும், தன்னுடைய ஆயுள் நீடித்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் தன்னுடைய உறவுகளை, சொந்த பந்தங்களை, தாய் வழி சொந்தங்களை, தகப்பன் வழி சொந்தங்களை, திருமணத்தின் மூலமாக உண்டான சொந்தங்களை நீங்கள் நல்ல முறையிலே ஆதரித்துக் கொள்ளுங்கள். நாம சம்பாதிக்கிறோம், நாம பொருளாதாரத்தை சேர்த்துட்டோம், சொந்த பந்தத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு என்ன இருக்குது, வேற யாராவது கண்ணுக்கு தெரியாத ஆளு கொடுத்து அப்படின்னு நினைக்காதீங்க. மற்றவர்களுக்கு கொடுப்பதை பார்க்கிலும் உறவுகளுக்கு, உடன்பட்டவர்களுக்கு, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு கொடுப்பதில் தான் பன்மடங்கு நன்மை இருக்கிறது. அப்படி கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இதை மீறினால் நீங்கள் சொற்பமான வயதினிலே இந்த உலகத்தை விட்டு பிரிய நேரிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் சொல்றாங்க, நீண்ட ஆயுள் நீங்கள் வாழ வேண்டுமா, உறவுகளை ஆதரிங்க, உறவுகளை கஷ்டப்படுற ஆளை பார்த்து அவங்களுக்கு உண்டான உதவி உபகாரம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன் தூதர் மூலமாக ஒருவருடைய ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் சொந்த பந்தங்களை அவர் ஆதரிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலேயே சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற ஒரு அத்தியாயத்தை துவங்குகிறான். கஹ்ஃப் என்று சொன்னால் குகை என்று பெயர். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்றால் குகைவாசிகள் என்று பொருள் கொள்ளப்படும். கடந்த காலத்திலே வாழ்ந்த மக்களில் ஒரு மன்னருடைய ஆட்சி காலத்திலே குறிப்பிட்ட இளைஞர்கள், எட்டு இளைஞர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எட்டு இளைஞர்களும் அல்லாஹ்வுடைய அந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டு, ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஒரு குகைக்குள்ளே போய் தன்னுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி தஞ்சமடைந்தார்கள்.
அப்படி தஞ்சமடைந்த போது அவர்களுக்கு துணையாக ஒரு நாய் ஒன்று வந்தது. ஏழு இளைஞர்கள் என்றும் அவர்களுக்கு துணையாக ஒரு நாய் ஒன்று வந்தது என்றும் அல்லாஹு தாலா குர்ஆனிலேயே மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறான். அந்த இளைஞர்களுடைய எண்ணிக்கை ஏழு என்றும் எட்டாவதாக ஒரு நாய் ஒன்று வந்ததென்றும் இந்த வரலாறு குறித்து யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து இந்த மாதிரி முன்னால் வாழ்ந்த மக்களிலே குகைவாசிகளை பற்றி உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். அதே போன்று ரூஹ் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். இப்படி அவர்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்து விடுகிறார்கள். அப்படி அனுப்பிவிட்டதற்கு பின்பாக மறுநாள் அல்லாஹுடைய வேத செய்தி வஹி அறிவிக்கப்படவில்லை. இப்படியே பதினைந்து நாட்கள் கடந்து போனது. ஏன் அப்படி கடந்து போனது என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதரே, இனிமேல் நீங்கள் எதையாவது நாளைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால் அதோடு இன்ஷா அல்லாஹ் என்று சேர்த்து சொல்லுங்கள். அப்போதுதான் அதற்குண்டான அப்டேட் உடனே கிடைக்கும், உடனே பதில் கிடைக்கும். நீங்க இன்ஷா அல்லான்னு சொல்லாததுனால பதினைந்து நாட்கள் தாமதமானது என்ற ஒரு அறிவுறுத்தலையும் இந்த இடத்திலே அல்லாஹு தாலா கோடிட்டு காட்டி, அந்த குகைக்குள்ளே வந்த இளைஞர்களுடைய நிலையை குறித்து அல்லாஹு தாலா மிக தெளிவான முறையிலே இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அந்த இளைஞர்கள் தங்கள் ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி குகைக்குள்ளே வந்து தஞ்சமடைந்தார்கள். அப்படி தஞ்சமடைந்த போது அவர்களோடு நாய் ஒன்று அவர்களுக்கு துணையாக வந்தது என்றும், நாளை மறுமை நாளிலே இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்று குகைக்குள்ளே அடைக்கலமாகி குகையிலேயே தங்கியிருந்து மறைந்து போனார்களே, அவர்களோடு அவர்களுக்கு பாதுகாப்பாக தங்கியிருந்த அந்த நாய்க்கும் சொர்க்கம் செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். ஆக அந்த இளைஞர்கள் குகையிலே தங்கியிருந்த காலம் முன்னூறு வருடங்கள் என்றும் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சந்திர கணக்கின்படி பார்த்தோம் என்று சொன்னால் முன்னூற்றி ஒன்பது ஆண்டுகள் வருகிறது. சூரிய கணக்கின்படி பார்த்தோம் என்று சொன்னால் முன்னூறு ஆண்டுகள் என்று ஆகிறது. ஆக அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா முன்னூறை விட அதிகம் என்று சொல்லி முன்னூற்றி ஒன்பதை நாடுகின்ற முகமாக இந்த இடத்திலே அவர்களுடைய தங்கியிருந்த காலங்கள் குறித்து அல்லாஹு தாலா தெளிவான முறையிலே சொன்ன செய்திகளைத்தான் இன்றைக்கு உண்ட ஜுசுவினுடைய விஷயமாக செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறித்து உண்டான தெளிவான ஒரு சான்றை இந்த உலகத்திற்கு தெளிவுபடுத்தி விட்டான். இதைத்தான் யூதர்கள் கேள்வியாக கேட்டு வந்தார்கள். அப்படி கேள்வி கேட்டு வந்தபோது அல்லாஹு தாலா அவர்களுக்கு உண்டான சரியான பதிலை தன் தூதர் மூலமாக சொன்னபோது, உண்மையிலேயே இவர் பொய்யர் இல்லை, அல்லாஹுடைய ரசூல் தான் என்று சொல்லி அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்திக்குண்டான பதிலை மிக தெளிவாக சொன்னார்கள். அந்த குகைவாசிகள் ஏழு நபர்கள் என்றும் அவர்களோடு கித்மீர் என்ற ஒரு நாய் ஒன்று இருந்தது என்றும் மிக தெளிவாகவே இந்த குர்ஆனுக்கு உண்டான விரிவுரையிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த குகைவாசிகளை போன்று பலமுள்ள ஈமான் உள்ளவர்களாக நாமும் நம்முடைய சந்ததிகளும் இருக்க வேண்டும். இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த வசனங்கள், இந்த ஜுசுவினுடைய செய்திகள் நமக்கு ஒரு நல்ல படிப்பினையாக அமைய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜுசுவினுடைய பிரம்மாண்டமான பிரதானமான ஒரு செய்தியாக குகைவாசிகளை குறித்து நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த குகைவாசிகளிலே எட்டாவது தான் நாய் என்றும் ஏழு நபர்கள் இளைஞர்கள் என்றும் சொல்லித்தந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்துல் கஹஃபினுடைய அத்தியாயத்தை பற்றி குறிப்பிடுகின்ற போது, யார் சூரத்துல் கஹஃபினுடைய ஆரம்ப பத்து வசனங்களை மனப்பாடம் செய்திருக்கிறார்களோ, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப வலம் யஜ்அல் லஹு இவஜா என்று துவங்குகின்ற இந்த சூரத்துல் கஹஃபினுடைய ஆரம்ப பத்து வசனங்களை யார் மனப்பாடம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலை விட்டு பாதுகாக்கப்படுவார்கள் என்றும், இன்னும் ஒரு அறிவிப்பிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், சூரத்துல் கஹஃபினுடைய இறுதி பத்து வசனங்களை ஓதி வருகின்றவர் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலுடைய குழப்பத்திலே இருந்து பாதுகாக்கப்படுவான் என்ற இந்த இரண்டு செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் கஹஃபை ஓதி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்களை அடைந்து கொள்ளக்கூடிய நசீபை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.